வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிக்க போவோங்க. சரி, இன்றைக்கி டீ வேணாம்னு சொல்லிட்டு லெமன் டீ ஆர்டர் பண்ணுங்க. ஆனால் அந்த லெமன் டீயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சீடாகவும் உள்ளே வந்து புதினாவும் இருந்ததுங்க. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை கேட்கும் போது தான் சொன்னாங்க, இது வந்து சப்ஜா சீடுனாங்க. ஸோ சீடுனாவே செடி இருக்கணும் இல்லைங்களா? அதுதாங்க இப்போ பார்க்குற இந்த செடி. இது வந்து பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லக்கூடிய செடி தாங்க. இது வந்து துளசி மாதிரியே உங்களுக்கு பூ பூக்குறது தான் சூப்பராக இருக்குங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் தாங்க அந்த சீடு இருக்குங்க. அந்த சீடை எடுத்து நம்ம ஊற வச்சு ஜூஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி டீயில் சாப்பிடும்போது உடம்போட சூட்டை தணிக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்தேங்க, இதில் விதை இருக்குங்க. நல்லா காஞ்சில் எடுத்து பார்த்தேன், விதை இருந்தது. ஸோ இந்த செடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் சாயிலாகவே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருக்காச்சும் இது தேவைப்படலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக.